அஜித் செஞ்சா சரி, அதுவே தளபதி செஞ்சா தப்பா அப்படின்னு தளபதி ரசிகர்கள் இப்போ கொந்தளிச்சு போயிருக்காங்க. சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல அஜித் நடிச்சிருக்க குட் பேட் அக்லி படம் நேத்து ரிலீஸ் ஆச்சு. ஒரு சிலருக்கு இந்த படம் பிடிக்கல, ஆனா பல பேருக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க மாஸ் ஆக்ஷன் படமா இந்த படத்தை உருவாக்கி இருக்காங்க. படம் முழுக்க அஜித்தோட ஓல்டு படங்கள்ல இருக்க ரெஃபரன்ஸ நிறைய கொடுத்திருக்காங்க. ஃபைட் சீன்ஸ்ல இளையராஜா சாங்ஸ் அப்படின்ட்டு ரசிகர்களை உச்சத்துக்கு கொண்டு போறாங்க. அஜித்தோட ரசிகர்கள் படத்தை கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும் மத்த தரப்பு ரசிகர்கள் கலவையான விமர்சனங்களை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வசூலை பொறுத்த வரைக்கும் அஜித்தோட கெரியர்ல இந்த படத்துக்கு அதிகமான வசூல் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. முதல் நாள்ல தமிழ்நாட்டுல மட்டுமே 30 கோடி ரூபாய் இந்த படம் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப தளபதியோட ரசிகர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா குட் பேட் அக்லி படத்துல ஒரு சில இடங்கள்ல அஜித் வந்து ஆபாச வார்த்தைகள் பேசுறாரு. இதை சுட்டி காட்டி இப்ப தளபதி ரசிகர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது லியோ படத்துல தளபதி ஒரு ஆபாச வார்த்தை பேசியிருப்பாரு. அதை வந்து பெரிய அளவுல விமர்சனம் பண்ணாங்க. நடிகர் அப்படின்னா பொறுப்பு வேணும், இவரோட படங்களை பார்த்து குழந்தைகள் கெட்டு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அஜித்தை ஒருத்தர் கூட கேள்வி கேட்கல, அதுக்கு பதிலா அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.